முடியல. ஏன்னா நீங்க பாதுகாப்புல கவனம் செலுத்தல, பிஜேபி அரசு கவனம் செலுத்தல. மானம், ரோஷம், நேர்மை இருந்தால் பிஜேபி அரசு பதவி விலகும், அமித்ஷா பதவி விலகுவார். ஆனா அவர்களுக்கு கிடையாது. பாஜகவினுடைய காஷ்மீர் ஒட்டிய செயல்பாடுகள் மட்டும் இல்லைங்க, பாஜகவினுடைய இந்தியா முழுவதும் நடத்தக்கூடிய ஒரு செயல்பாடு இருக்கு இல்லையா, அதுக்கு எல்லாமே இது காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ரெண்டாவதா வரேன் நான். இந்தியா முழுக்க இவங்க என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க? பிஜேபி கலவரத்தை தான் தூண்டிட்டு இருக்கிறாங்க. இதில் செலுத்துகின்ற கவனத்தை உளவுத்துறையில் செலுத்தியிருந்தால், தீவிரவாத தடுப்பு நடவடிக்கைகளில் செலுத்தியிருந்தால் இந்த தாக்குதல் ஏற்பட்டிருக்காது, இந்திய மக்கள் உயிர்கள் பலியாயிருக்காது இல்லையா? நாங்க அதுதான் திரும்ப திரும்ப சொல்றோம். தீவிரவாதம் தீவிரவாதிகளா தான் பார்க்கணும், மத அடிப்படையில பார்க்க கூடாது. ஏன்னா ஆர் எஸ் எஸ் காரர்கள் மேல வெடிகுண்டு வழக்கு இருக்குது. நான் என்ன கேட்கிறேன், இப்ப தீவிரவாதி மதத்தை கேட்டு சுட்டு கொன்னா அப்படின்னு நீங்கெல்லாம் அப்படியே வருத்தப்பட்டீங்கன்னா, இங்கு போட்டுக்கிற உடையின் அடிப்படையில் சில பேரை ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொன்னது யாரு? மோடி. தேர்தல் பரப்புரையின் போது முழுக்க முழுக்க ஒரு மதத்திற்கு விரோதமாகவே பரப்புரை செய்தது பிஜேபியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்.